ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் டிஎன்பிஎஸ்சிக்காக படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா 9th standard Tamil இயல் 1 தான் பார்க்க போகிறோம். ஸோ இயல் 1 அப்படிங்கிறதுல வந்து நம்ம திராவிட மொழி குடும்பம், தமிழோவியம், தமிழோட தோது, வளரும் செல்வம், தொடர் இலக்கணம் இதுதான் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன எடுக்க போறோம் அப்படின்னா தொடர் இலக்கணம். ஸோ லாஸ்ட்ல வந்து போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து தொடர் இலக்கணம், பேஜ் நம்பர் 18. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா தொடர் இலக்கணம் அப்படிங்கிறதுல என்னென்னலாம் டாபிக் வருதுன்னு பார்க்கலாமா? ஓகே, இப்போ வந்து எட்வர்ட் வந்தான் அப்படின்னு சொல்லி இருக்குது அப்படிங்களா. இந்த சொற்றொடரில் பெயர்ச்சொல் அப்படிங்கிறது எட்வர்ட். இது வந்து என்னது? எட்வர்ட். எட்வர்டுங்கிறது ஒரு பெயர்ச்சொல். நெக்ஸ்ட் வந்து இந்த சொற்றொடர் வந்து எழுதுறதுக்கு அடிப்படையாக அமைந்த அந்த பெயர் சொல்ல தான் என்ன சொல்றோம்? எழுவாய் அப்படிங்கிறோம். அதாவது ஃபர்ஸ்ட் இருக்கிற நேம் இருக்குல்ல, அந்த நேமை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா எழுவாய் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த செகண்ட் வந்து இருக்குல்ல, ஸோ இதுதான் என்னது? பயனிலை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா எழுவாய், செகண்ட் ஒன் என்னது அப்படின்னா பயனிலை. ஓகேங்களா? இது வந்து ஒரு பெயர்ச்சொல். ஓகேங்களா? இது வந்து என்னது? ஒரு வினைச்சொல். ஸோ நெக்ஸ்ட் இதுல அதே மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க, கனகாமரம் பூத்தது அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ கனகாமரம் அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல். ஸோ பூத்தது அப்படிங்கிறது வந்து ஒரு வினைச்சொல். ஸோ இப்போ இது எழுவாய், இது பயனிலை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து மீனா கனகாம்பரத்தை சூடினார். இதுல வந்து மீனா அப்படிங்கிறது வந்து இந்த பெயர்ச்சொல் தான் என்னது அப்படின்னா எழுவாய். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து சூடினால் அப்படிங்கிறது வந்து என்னது அப்படின்னா பயனிலை. ஓகேங்களா? அந்த சென்டர்ல இருக்கல கனகாம்பரம், அப்படி எதை சூடணும் அப்படின்னா கனகாம்பரம் இருக்குல்ல, ஸோ அதுதான் என்னது அப்படின்னா செய்யப்படு பொருள். ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து எட்வர்ட் வந்தான் அப்படிங்கிறதுல எட்வர்டுங்கிறது வந்து எழுவாய், வந்தான் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பயனிலை. நெக்ஸ்ட் வந்து கனகாமரம் பூத்தது அப்படிங்கிறதுல வந்து கனகாமரம் அப்படிங்கிறது வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா இது எழுவாய், இது பயனிலை. இதே கனகாமரம் தான் இங்க வருது. ஆனா கனகாமரத்தை சூடினால் இதுல மீனாங்கிறது ஒரு பெயர் சொல்லாயிட்டு. ஸோ இது வந்து உங்களுக்கு செய்யப்பட பொருளாயிட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து இது வந்து சூடினால் அப்படிங்கிறது வந்து பயனிலை ஆயிடுச்சு. ஓகேங்களா? இதுதான் இந்த மூணு இதோடைய ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து ஒரு தொடர்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எழுவாய், அதுக்கப்புறம் செய்யப்படும் பொருள், இது ரெண்டும் பெயர் சொல்லாக இருக்கும். பயனிலை வந்து வினைமுற்றாக இருக்கும். இப்ப இந்த இது இருக்குல்ல, இந்த மீனா கனகாம்பரத்தை, இது ரெண்டும் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா பெயர் சொல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடியே பார்த்தோம்னா இது பெயர் சொல், இதுவும் வந்து என்னது அப்படின்னா பெயர் சொல்லா இருக்கும். இது ரெண்டும் பெயர் சொல்லா இருக்கும். சூடினால் அது லாஸ்ட் உள்ள பயனிலை வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா வினை முற்றாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து அதாவது அந்த தொடருடைய இது வந்து பயனை வந்து நிலைச்சு நிப்பாட்டுறதுனால இதை வந்து என்ன சொல்றாங்க, பயனிலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? ஒரு சென்டென்ஸ்ல வந்து இந்த சென்டர் வேர்டு, அதாவது செய்யப்படும் பொருள் வந்து இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, கட்டாயம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து செய்யப்படும் பொருள் ஒரு வேளை தோன்றுச்சுன்னா அந்த தொடர் வந்து உங்களுக்கு வந்து விரிவா இருக்கும். ஓகேங்களா? இருக்கணும்னு அவசியம் கிடையாது, செய்யப்படும் பொருள் அப்படிங்கிறது வந்து அவசியம் கிடையாது. பட் இருந்தா அந்த சென்டென்ஸ் வந்து கொஞ்சம் பிரீஃபா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து படித்தாய் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஓகேங்களா? இத்தொடர்ல படித்தாய் அப்படிங்கிறது என்னது? பயனிலை. ஓகேங்களா? ஸோ பயனிலை. ஸோ இந்த இது வந்து நீ இப்ப படித்தாய்னா என்ன, நீங்களே ஆட்டோமேட்டிக்கா சொல்லலாம், நீ படித்தாய் அப்படின்னு சொல்லி நம்மளே சொல்லிடுறோம். ஸோ அந்த எழுவாய் அப்படிங்கிறது வெளிப்படையா நமக்கு தெரியல, பயனிலை அப்படிங்கிறது வந்து நமக்கு வெளிப்படையா தெரிஞ்சிருக்கு. ஸோ எழுவாய்ங்கிறது நமக்கு தெரியல அப்படிங்கிறனால இது என்ன சொல்றாங்க, தோன்றா எழுவாய் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? தோன்றா எழுவாய்.
ஃபர்ஸ்ட் என்ன சொன்னா எழுவாய். எழுவாய்னா முதல்ல உள்ளது. வந்தான்ங்கிறது வந்து பயனிலை. இதுல பூத்ததுங்கிறது பயனிலை. இதுல கனகாம்பரம் அப்படிங்கிறது எழுவாய். ஏன்னா அப்படின்னா பெயர் சொல் அப்படிங்கிறது வந்து எழுவாயா இருக்கும், வினைச்சொல் அப்படிங்கிறது வந்து பயனிலையா இருக்கும். ஸோ இந்த சென்டென்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா இது எழுவாய், இது பயனிலை, அதுக்கப்புறம் இது வந்து செய்யப்படும் பொருள். ஓகேங்களா? செய்யப்படும் பொருள். ஒரு சென்டென்ஸ்ல வந்து செய்யப்படும் பொருள் இருக்கணுங்கிற அவசியம் கட்டாயம் இல்லை. ஸோ இருந்தா அந்த சென்டென்ஸ் வந்து கொஞ்சம் டீடைலா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து முன்னாடி வந்து உங்களுக்கு வந்து எழுவாய் அப்படிங்கிற வேர்டு வந்து இதுல கொடுக்கல. ஓகேங்களா? எழுவாய்ங்கிற வேர்டு வந்து உங்களுக்கு கொடுக்கல. கொடுக்காமலே நீங்க வந்து என்ன பண்ணுங்க, படித்தாய் அப்படின்னா என்ன வரும், நீ படித்தாய் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ அப்போ எழுவாய் வந்து வெளிப்படையாக தெரியல. ஓகேங்களா? நீ அப்படிங்கிறது வந்து வெளிப்படையாக தெரியல. ஸோ அதனால என்ன சொல்றாங்க அப்படின்னா இது வந்து தோன்றா எழுவாய். நீ தோன்றாமலே என்ன பண்ணுது, அதுக்கான ஆன்சர் வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், நீ அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஓகேங்களா? இந்த தொடர் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த பாருங்க வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. இது வந்து என்னது, பயனிலை. ஸோ இது வந்து என்னது உங்களுக்கு எழுவாய். இப்போ எழுவாய், இது பயனிலை. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த வினை முற்று பெற்றிருக்கு. ஓகேங்களா? அதாவது வந்தேன் அப்படின்னு சொல்லி முற்று பெற்றிருக்கு. ஸோ அப்புறம் இது என்ன சொல்லுவோம், வினை பயனிலை அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தோன்றா எழுவாய். எழுவாய் பத்தி எழுவாய் அப்படிங்கிறது வந்து நம்ம கிட்ட இல்ல. ஸோ அதனால நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், வெளிப்படையா வரல, பட் ஓகே இது அந்த இடத்துல அதுதான் வரும் அப்படின்னு சொல்லி நம்மளால கண்டுபிடிக்க முடியுது. ஸோ அதனால இது தோன்றா எழுவாய், தோன்றவே இல்லை, ஆனால் அது எழுவாய் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்து நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ இந்த தொடர்ல வந்து வினை அப்படிங்கிறது வந்து பயனிலையா வந்திருக்கு. ஸோ இது வினை பயனிலை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில இதுல பெயர் வந்திருக்கும், கலா அப்படின்னு சொல்லியிருக்கா. ஸோ இது வந்து பெயர் வந்திருக்கு லாஸ்ட். ஸோ அப்போ இந்த பயனிலையில வந்து உங்களுக்கு வந்து பெயர் வந்ததுனால நீ இது என்ன அர்த்தம் அப்படின்னா பெயர் பயனிலை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து விளையாடுபவன் யார் அப்படின்னு சொல்றாங்க. விளையாடுபவன் யார் அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க்ஸ் வந்திருக்கு. ஸோ அதனால என்னது, இது வந்து வினா பயனிலை. ஓகேங்களா? வினை பயனிலை, பெயர் பயனிலை, வினா பயனிலை. வினை பயனிலையில வந்து வினை வந்து எண்டில் முடிஞ்சிருக்கும். வினா பயனிலையில வந்து வினா வந்து எண்டில் முடிஞ்சிருக்கும். பெயர் பயனிலையில வந்து பெயர் வந்து எண்டில் முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சில இடம் தவிர ஒரு சொற்றொடர்ல வந்து எழுவாய், பயனிலை, செய்யப்படும் பொருள் இப்ப வரிசையா தான் இருக்கணுங்கிற எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஓகேங்களா? இதுதான் தமிழ் தொடரமைப்புடைய ஒரு சிறப்புகள்ல இது ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் பாடத்தை படித்தேன். இதுல நான்கிறது எழுவாய், பாடத்தை அப்படிங்கிறது வந்து என்னது, செய்யப்படும் பொருள், படித்தேன் அப்படிங்கிறது பயனிலை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ பாடத்தை நான் படித்தேன் அப்படின்றது. ஸோ பாடத்தை அப்படிங்கிறது செய்யப்படும் பொருள் உங்களுக்கு. நான் அப்படிங்கிறது என்னது, எழுவாய், படித்தேங்கிறது பயனிலை. ஏன்னா நானுங்கிறது ஒரு பெயர், ஒரு பெயர் சொல் அந்த மாதிரி. படித்தேங்கிறது வினையை கொண்டு முடிஞ்சிருக்கும். ஸோ அப்போ இது வந்து பயனிலை. இது வந்து அந்த என்ன எதை செய்யறாங்க அப்படிங்கிற இதை வந்து சொல்லுது. ஸோ அதனால இது செய்யப்படும் பொருள். படித்தேன் நான் பாடத்தை அப்படின்னு சொல்லி வருது. ஸோ படித்தேங்கிறது பயனிலை, நானுங்கிறது எழுவாய், பாடத்தை அப்படிங்கிறது செய்யப்படும் பொருள். ஓகேங்களா? அது மாதிரி நமக்கு வந்து எழுவாய், பயனிலை, செய்யப்படும் பொருள் ஒரே ஸ்டேஜ்ல தான் வரணுங்கிற அவசியம் கிடையாது. அது சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி உங்களுக்கு வந்து வரலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து நல்ல நூல் ஒன்று படித்தேன். இப்போ வந்து என்ன வருது அப்படின்னா நல்ல அப்படிங்கிற ஒரு சொல் வந்து எழுவாயாக வருது. அது எங்க அப்படின்னா பெயர் சொல்லுக்கு முன்னாடி நூல் அப்படின்னு சொல்லியிருக்கா. அந்த நூலுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னா நல்ல அப்படிங்கிற இது வந்து அடையாக வந்திருக்கு. ஸோ இது என்ன சொல்றாங்க அப்படின்னா பெயர் அடை, அதாவது இது பெயர், இது அடை. ஸோ பெயர் அடை அப்படின்னு சொல்றாங்களே. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து மகிழ்நன் மெல்ல வந்தான். இப்போ வந்து இது எங்க இருக்கு, பயனிலைக்கு பக்கத்துல அடையா வந்திருக்கு. இந்த மெல்ல, நல்ல இது எல்லாமே இது வந்து பெயருக்கு பக்கத்துல வந்ததுனால இது என்னது, பெயரடை. வினைக்கு பக்கத்துல வந்ததுனால இது வந்து வினையடை. ஓகேங்களா? அப்போ பெயரடை, வினையடை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இப்போ தன்வினை பிறவினைன்னு சொல்லி பார்க்க போறோம். ஓகேங்களா? தன்வினை இது கண்டிப்பா கேட்பாங்க. பந்து உருண்டது, பந்து உருண்டது தானா தான் உருளுது. ஸோ அப்போ வந்து தன்வினை. பந்து உருண்டதுங்கிறது என்னது உங்களுக்கு? தன்வினை. உருட்ட வைத்தான் அப்படிங்கிறது அப்ப வேற ஒருத்தவங்க வந்து உருட்ட வைக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து என்னது? வேற ஒருத்தவங்க பண்றதுனால அது என்னது? பிறவினை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு எழுவாய், ஓகேங்களா? யாராவது ஒரு எழுவாய் வந்து நானோ நீனோ நாமோ ஏதோ ஒரு எழுவாய் வந்து வினையை வந்து செய்ய வைத்தார், நீ இதை செய்ய அப்படின்னு சொல்லி வினையை செய்ய வச்சேன்னா அது பிறவினை. ஓகேங்களா? எழுவாயே ஒரு வினையை செய்தால் அது தன்வினை. நானே ஒரு வேலையை செஞ்சேன் அப்படின்னா அது தன்வினை. வேற ஒருத்தவங்களை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அது வந்து பிறவினை. ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா அவன் திருந்தினான் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓகே, இது பாருங்க, அவன் திருந்தினா என்னது? அவன் அவனை திருந்திக்கிட்டான். இது வந்து அவன் அவனை திருந்த செய்தான் அப்படின்னு திருந்த செய்தானா இன்னொருத்தனை திருந்த செஞ்சிருக்கான். ஸோ அப்போ இது வந்து தன்வினை, இது வந்து பிறவினை. ஓகே, இதுக்கு வந்து சின்ன டிப் என்னது அப்படின்னா பிறவினைகள் பார்த்தீங்க அப்படின்னா பிபி போன்ற விகுதிகளை கொண்டும், ஓகேங்களா? பிறவினைகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா பிபி அப்படிங்கிற விகுதியில வந்து இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து சை, செய், வை, பண்ணு இந்த துணை வினைகளை இணைத்தும் உருவாக்கப்படுது. இந்த இருக்குல்ல, செய், படிக்க வைத்தார், வைக்கா செய்தான், வந்து அவனை திருந்த செய்தான், அது மட்டும் இல்லாம வருவித்தார். ஓகே, நெக்ஸ்ட் வந்து வைத்தார், இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? லாஸ்ட்ல இந்த மாதிரி செய், வை, பண்ணு அப்படிங்கிற துணை வினைகள் வரும். அப்போ என்னென்ன வரும்? பிபிங்கிற விகுதியை கொண்டு வரும். பிபி, பிபி இது இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். பி பி பிற வினைகள், இது விபி வரும் அப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்களா? ஸோ வந்து பி பி பிற வினைகள் லாஸ்ட்ல விகுதியில வரும். அப்புறம் செய், வை, பண்ணு அப்படிங்கிற துணை வினைகளை இணைத்தும் உருவாக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இப்போ என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுவாய், அதுக்கப்புறம் பயனிலை, அப்புறம் செய்யப்படும் பொருள், நெக்ஸ்ட் வந்து தோன்றா எழுவாய், அதாவது எழுவாய் அப்படிங்கிறது இல்லாமே இருக்கும், நமக்கு வந்து பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து வினை பயனிலை, அப்புறம் வந்து பெயர் பயனிலை, அதுக்கப்புறம் வினா பயனிலை, அதுக்கப்புறம் எப்படிலாம் சேஞ்ச் பண்ணாலும் எந்தெந்த இடத்த சேஞ்ச் பண்ணிக்கலாம், அது வந்து தமிழ் இதுல வந்து சிறப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பெயருக்கு முன்னாடி வந்துச்சுன்னா பெயரடை, வினைக்கு முன்னாடி வந்துச்சுன்னா வினையடை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பந்து உருண்டது தன்வினை, அப்புறம் உருட்ட வைத்தாங்கிறது பிறவினை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அப்பா சொன்னார் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ அப்பா சொன்னார், இது வந்து செய்வினை. அவர் வந்து செய்வினை, ஒரு செயலை செய்ய சொல்றாரு, செய்வினை அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் சொல்றாங்க. இலையில் உள்ள இட்லியை விரைந்து சாப்பிட அடுத்த தோசை வரப்போகிறது, அவர் சாப்பிட்டு முடிவு தோசை வைக்கப்பட்டது. ஓகேங்களா? படு பட்டது இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது செயப்பாட்டு வினை தொடர். ஓகேங்களா? ஓகே, படு பட்டது இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது என்னது? செயப்பாட்டு வினை தொடர். ஓகேங்களா? அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ அது செய்வினை. படுபட்டது அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா செயப்பாட்டு வினை. ஓகேங்களா? இப்போ வந்து பாட்டு பாடுகிறாள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம், அது செய்வினை. ஓகேங்களா? இதே இது செயப்பாட்டுனா பாடப்பட்டது, படுபட்டது அந்த மாதிரி இது வந்துச்சு அப்படின்னா அது செயப்பாட்டு வினை. ஓகேங்களா? படுபட்டது வந்துச்சுன்னா என்னது? செயப்பாட்டு வினை, அவ்வளவுதான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இது வந்து என்னது அப்படின்னா செய்வினைக்கும் செயப்பாட்டு வினைக்கும் உள்ள என்ன டிஃபரெண்ட் அப்படின்னா இப்போ வந்து செய்பவரை முதன்மைப்படுத்தும். இப்போ அப்பா சொன்னார், இப்போ அப்பாங்கிறது யாரு? செய்பவர். அப்போ செய்பவரை வந்து முதன்மைப்படுத்தும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து செய்யப்படும் பொருளை முதன்மைப்படுத்தும். இது வந்து பாத்தீங்கன்னா செயப்பாட்டு வினைங்கிறது செய்யப்படும் அந்த பொருள் இருக்குல்ல அதை முதன்மைப்படுத்தும். ஓகேங்களா? இப்போ அந்த செய்யப்படும் பொருள், இப்போ தோசை அப்படிங்கிறது செய்யப்படும் பொருள். ஸோ அதை வந்து என்ன பண்ணும்? முதன்மைப்படுத்தும். இது சொன்னவரை வந்து அதை யார் செய்யறாங்களோ அவரை முதன்மைப்படுத்தும். இது வந்து செய்யப்படும் பொருள், அந்த பொருளை வந்து முதன்மைப்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இதுல வந்து அந்த சொல்ற படு பட்டது அந்த மாதிரி இது வந்துச்சு அப்படின்னா செயப்பாட்டு வினையெச்சம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இதே மாதிரி படு அப்படிங்கிறத மாதிரி உங்களுக்கு வந்து உன், பெரு இதெல்லாம் இது மாதிரி ஒரு துணை வினைகள் அப்படிங்கறத வந்து செயப்பாட்டு இதுல வரும். அப்ப இதெல்லாம் வருது படு, உன், பொது. ஓகேங்களா? இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா படு தூங்கணும், சாப்பிடணும், உண்ண சாப்பிடணும், பெரு. அப்போ என்னது இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், பெறுதல், உணவை பெற்று உண்ணுட்டு அதுக்கப்புறம் படுத்து தூங்கிடணும், அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அவற்றை போல எச்சங்களுடன் சேர்ந்து ஆயிற்று, போயிற்று, போனது இந்த மாதிரி துணை வினைகளும் செயற்பாட்டு வினைகளை உருவாக்குகின்றன. ஓகேங்களா? அப்ப என்னென்னலாம் இருக்குது உங்களுக்கு, என்னென்னலாம் இருக்கு அப்படின்னா படு, பட்டது, நெக்ஸ்ட் வந்து உன், நெக்ஸ்ட் வந்து பெரு, லாஸ்ட் வந்து ஆயிற்று, போயிற்று, ஆயிற்று, போயிற்று, அதுக்கப்புறம் போனது. இதெல்லாமே வந்துச்சு அப்படின்னா செயற்பாட்டு வினை. ஓகேங்களா? செய்வினை அப்படிங்கிறது வந்து யார், அதாவது அதை செய்பவர் இருக்கார்ல அவரை வந்து முதன்மைப்படுத்தும். செயற்பாட்டு வினையில வந்து அந்த செயற்படும் பொருளை வந்து உங்களுக்கு முதன்மைப்படுத்தும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து சட்டி உடைந்து போயிற்று, இப்போ போயிற்று வந்திருக்கா, ஸோ போனதுன்னு வந்திருக்கு, ஆயிற்று வந்திருக்கு, படுபட்டது வந்திருக்கு, உண்டான் உன் வந்திருக்கா. ஸோ இந்த மாதிரி இது வந்துச்சு அப்படின்னா செயற்பாட்டு வினை உங்களுக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இப்போ பயன்பாட்டு தொடர்கள் பத்தி பார்க்க போறோம். இதுல வந்து என்னது அப்படின்னா அப்துல் நேற்று வந்தான் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஓகேங்களா? அப்துல் நேற்று வந்தான். இதுல அப்துல் அப்படிங்கிறது உங்களுக்கு என்னது? எழுவாய். ஓகேங்களா? நேற்று வந்தான், இது வந்து என்னது? பயனிலை. ஓகேங்களா? சோ இது வந்து என்னன்னா அப்துல் நேற்று வந்தான் அப்ப என்னது? தன்வினை தான் சொல்லுது. இதுல எதுவுமே அவன் வருவித்தான் அப்படின்னு சொல்லி எதுவும் வரல. சோ வருவித்தான் வந்துச்சுன்னா அது என்னது? பிறவினை. வந்தான் அப்படின்னா என்னது? தன்வினை. வந்தான் நீங்க நார்மலா சொல்லி பாருங்க, வந்தான் அப்படின்னா வருவித்தானுக்கும் வித்தியாசம் இருக்கும். வந்தான்னா அவன் வந்தான், வருவித்தான் அப்படிங்கிறது இன்னும் வர வச்சான் அப்படின்னு வேற ஒருத்தர வர வச்சான் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேங்களா? சோ இது பிறவினை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து கவிதா உரை படித்தாள் அப்படின்னு வரும். ஓகேங்களா? இது வந்து செய்வினை. இப்போ வந்து இது யாரு செய்பவர் வந்து இது யாரு செய்பவர். ஸோ செய்பவரை வந்து முதன்மைப்படுத்துறதுனால இது செய்வினை. செய்யப்படும் பொருளை வந்து இது செய்யப்படும் பொருள், இதை வந்து முதன்மைப்படுத்துறதுனால இது வந்து செய்யப்பட்டு வினை. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம படுபட்டது அப்படின்னு சொல்லி வந்ததுனாலும் செய்யப்பட்டு வினை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து குமரன் மழையில் நனைந்தான், இது நனையவில்லை, நனைஞ்சான் நனையல. அப்ப இது உடன்பாடு, இது எதிர்மறை. ஓகே, ஆப்போசிட்டா இருக்கா? நனைஞ்சான், இது நனையல, அப்ப இது எதிர்மறை தொடர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து என் அண்ணன் நாளை வருவான். ஓகேங்களா? இது வந்து ஒரு நியூஸ் மாதிரி சொல்லிட்டு போறேன், என்ன நாளைக்கு வருவான் அப்படின்னு சொல்லி. ஸோ இது செய்தி தொடர். எவ்வளவு உயரம் ஆச்சரியக்குறி வந்துட்டு. ஸோ அப்ப வந்து உணர்ச்சி தொடர், கொஸ்டின் மார்க் வந்துட்டு. ஸோ அது வினா தொடர், பூக்களை பறிக்காதீர் அப்படின்னு சொல்லி ஒரு ஷவுட் பண்ணி சொல்ற மாதிரி. ஸோ கட்டளை தொடர். ஓகேங்களா? இது நாற்காலி, அவன் மாணவன். இது வந்து என்னன்னா பெயர் பயனிலை தொடர். ஓகேங்களா? பெயர் பயனிலை தொடர். ஓகேங்களா? இது வந்து பயனிலை, அதாவது நாற்காலி, மாணவன், இது எல்லாமே என்னது உங்களுக்கு பெயர், பெயர் வந்து பயனிலையா வந்திருக்குது. ஓகேங்களா? இது வந்து எழுவாயா வந்திருக்கு, இது வந்து உங்களுக்கு பயனிலையா வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பெயர் வந்து லாஸ்ட்ல வந்திருக்கு. ஸோ பெயர் பயனிலை. இதுக்கு முன்னாடி படிச்சோம்னா வினை பயனிலை, பெயர் பயனிலை அப்படின்னு சொல்லி படிச்சோம்னா வினை லாஸ்ட் வந்துச்சு அப்படின்னா வினை பயனிலை, பெயர் லாஸ்ட் வந்துச்சுன்னா பெயர் பயனிலை, வினா லாஸ்ட் வந்துச்சுன்னா வினா பயனிலை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா பகுபத உருப்பிலக்கணம். ஓகேங்களா? பதம் அப்படின்னா என்னது அப்படின்னா சொல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பதம் அப்படின்னா என்னது? சொல். ஓகேங்களா? அது எத்தனை வகைப்படும் அப்படின்னா இரு வகைப்படும். ஓகேங்களா? இரு வகைப்படும். ஒண்ணு வந்து பகுபதம், இன்னொன்னு பகாபதம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிரிக்கக்கூடியதும் பிரித்தால் பொருள் தருவதுமான சொல் வந்து பகுபதம். ஓகேங்களா? பிரிக்கலாம், அப்படி பிரிச்சாலுமே நமக்கு பொருள் தரும். ஓகேங்களா? ஒரு வேர்டு இருக்கு, அந்த வேர்டை நீங்க பிரிக்கிறீங்க, பிரிச்சாலுமே இதுக்கு தனியா மீனிங் உண்டு, அதுக்கு தனியா மீனிங் உண்டு. ஓகேங்களா? இது வந்து என்னதுன்னா பகுபதம் எனப்படும். ஓகேங்களா? இதுக்கு டைப் வந்து பெயர் பகுபதம், வினை பகுபதம் அப்படின்னு சொல்லி ரெண்டு டைப் இருக்கு. ஓகேங்களா? ஓகே, இப்போ பகுபத உறுப்புகள் சொல்லி பார்க்கிறோம். ஓகேங்களா? பதம் எத்தனை வகைப்படும்? ரெண்டு வகைப்படும். பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? உறுப்பு வந்து 6 வகைப்படும். ஓகேங்களா? அது என்னது அப்படின்னா பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். ஓகேங்களா? பகுதி அப்படிங்கிறது முதல்நிலை, விகுதிங்கிறது இறுதி நிலை. அப்படின்னா பகுதினா முதல்ல வரும், விகுதினா லாஸ்ட்ல வரும். ஓகேங்களா? ஓகே, அதே தான் இதுலையும் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு சொல்ல முதல்ல நிற்கும் பகுதி, அப்ப இது வந்து ஒரு சொல்ல லாஸ்ட்ல நிற்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இது வந்து எப்படின்னா பகாபதமாக அமையும். ஓகேங்களா? முதல்ல நின்று இது வந்து பகாபதம்னா என்னது? இது வந்து பிரிக்க முடியாது. ஓகேங்களா? அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து வினைச்சொல்லின் ஏவலாகவும் பெயர் சொல்லின் அறுவகை பெயராகவும் இது வினைச்சொல் இருக்குல்ல, ஒரு வினைச்சொல்லோட ஏவல் தான் இது. ஏவல் செய்ய சொல்ற மாதிரி. ஓகேங்களா? ஏவல் விடுற மாதிரி தான் இருக்கும். பெயர் சொல்லில் அறுவகை பெயராகவும் இது வரும். ஓகேங்களா? பெயர் சொல்ல அறுவகை பெயர் இருக்குல்ல, அந்த ஒன்னா தான் இது அமையும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இதுல என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க? ஃபர்ஸ்ட்ல இருக்கும், பகாபதமா தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து வினைச்சொல்லுக்கு ஏவலா இருக்கும், பெயர் சொல்லுக்கு அறுவகை பெயராக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து விகுதி, விகுதிங்கிறது லாஸ்ட்ல வரும். ஓகேங்களா? லாஸ்ட்ல வரும். அது மட்டும் இல்லாம அதுதான் அது திணை, ஆண்பாலா பெண்பாலா, ஓகேங்களா, உயர்திணையா அக்ரணையா, இல்ல எந்த இடத்துல எத்தனை பேர், அந்த மாதிரி விஷயத்தை காட்டுறது வந்து என்னது அப்படின்னா அந்த விகுதியை பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சலாம். இடைநிலை பார்த்தீங்க அப்படின்னா இந்த பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில நிற்கிறதா என்னது? இடைநிலை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து சந்தி. சந்தி சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பகுதியையும் மற்ற பிற உறுப்புகளையும் இணைக்கும். ஓகேங்களா? பெரும்பாலும் இது எங்க இருக்கும் அப்படின்னா இந்த பகுதிக்கும் இந்த இடைநிலைக்கும் இடையில வந்து இருக்கும். ஓகேங்களா? பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில இருக்கும். இப்போ சாரியை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பகுதிக்கு விகுதிக்கு அப்புறம் இடைநிலை இது மூணையுமே என்ன ஆகும்? சார்ந்து வரும். ஓகேங்களா? இது பெரும்பாலும் எங்க இருக்கும், எங்க இடத்துல இருக்கும் அப்படின்னா இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில இருக்கும். இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில இருக்கும். ஓகேங்களா? விகாரம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு தனி உறுப்பு கிடையாது. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு தனி உறுப்பு கிடையாது. இதுல இருக்கக்கூடிய ஏற்படக்கூடிய மாற்றம் தான் இதோடைய இது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? இதுல ஏற்படக்கூடிய மாற்றம் தான் என்னது அப்படின்னா இந்த விகாரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பகுதி எப்படி பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஊரன் அப்படின்னு சொல்லி இருக்குது, ஊர். நெக்ஸ்ட் நடிகன் அப்படின்னா என்னது? நடி. பார்த்தான் அப்படின்னா அடிச்சொல் மாதிரி இருக்கும்ல, ஸோ அது பார். வரைந்தான்ல வரை, மடித்தார்ல மடி, மகிழ்ந்தால மகிழ். ஓகேங்களா? அதை இப்போ மகிழ் அப்படின்னு சொல்ல பாருங்க, ஒரு இதை வந்து பிரிக்கிறீங்க, மகிழ்ந்தான் மகிழ். ஸோ இப்போ மகிழ்ந்தால், மகிழ்ங்கிறது வந்து இதோடைய பகுதி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து படித்தான் இருக்குது. ஓகேங்களா? இதுல ஆண் இருக்கா, லாஸ்ட் உள்ளதான் இது என்ன சொன்னோம்? ஃபர்ஸ்ட் உள்ளது எல்லாமே நம்ம என்ன சொன்னோம்? பகுதி அப்படின்னு சொல்லி சொன்னோம். இப்போ ஊரனை எப்படி பிரிக்கலாம்? ஊர் அப்படின்னு சொல்லி அப்போ ஊர்னு வந்துட்டு ஸோ இதுதான் என்னது? பகுதி. இதை பிரிக்க முடியாதுன்னு நம்ம பார்த்தோம். பகாபதமாக அமையும் சொன்னாங்க. இதை பிரிக்க முடியுமா? ஊரை எப்படியா பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. ஊ கூட இரு கூட அப்படியே பிரிக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ வந்து அப்படி ஒரு பிரிச்சாலும் அதுக்கு மீனிங் இருக்காது. ஸோ அப்போ வந்து பகாபதமா அமையும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? இப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து விகுதியை பத்தி பார்க்க போறோம். ஓகேங்களா? படித்தான் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஆண் அப்படிங்கிறது என்னது? ஒரு ஆண்பால் வினைமுற்று விகுதி. ஓகே, அவன் படித்தான் நீங்களே சொல்லுங்க, படிச்சான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆண் மகனை சொல்லுது. ஸோ அப்போ ஆண்பால் வினைமுற்று விகுதி. அண்ணு ஆணு அப்படின்னு சொல்லி வரும். பாடுகிறாள், இது வந்து ஒரு பொம்பளை பிள்ளை சொல்லுது. ஸோ அப்போ வந்து பெண்பால் வினைமுற்று விகுதி. ஓகேங்களா? அல் ஆள் இது மாதிரி நீங்க ரீட் பண்ணும்போதே அது ஆண்பாலா பெண்பாலா பலர்பாலா ஒன்றன்பாலா பலவின்பாலா நமக்கு தெரிஞ்சிடும். பெற்றார் அப்படின்னா என்னது? பலர்பால். ஓகேங்களா? நிறைய பேர் பெற்றாங்க. ஸோ அப்போ வந்து பலர்பால். நீந்தியது அப்படிங்கிறது வந்து ஒரு அக்ரிணை பொருள். ஸோ அப்போ வந்து அப்போ இதுல சொல்லியிருக்கா உங்களுக்கு திணைப்பால் என்னிடம் எல்லாமே காட்டுதான் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்போ இது வந்து திணையை காட்டுது. நீந்தியதுன்னா என்னது? ஏதோ ஒரு அக்ரிணை வந்து சொல்லுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். தூ வந்திருக்கு. ஸோ அப்படின்னா என்னது? ஒன்றன் பால் வினைமுற்று. ஓகேங்களா? ஓடின அப்படின்னா பலவின் பால். ஓகேங்களா? ஓடினா நிறைய பேர் ஓடினாங்க அப்படி, நிறைய பேர்ல நிறைய அந்த அக்ரிணை பொருள் உள்ள அக்ரிணை வந்து ஓடி இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேங்களா? சிரிக்கிறேன் ஏன் அப்படின்னு சொல்லி தன்மை, தன்னை தானே சிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னை தானே சொல்லுது. ஸோ தன்னை தானே ஏன் சொல்லியிருக்கு. ஸோ ஒருமை தான். தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. ஓகேங்களா? உண்டோம் அப்படிங்கிறது ஓம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ அப்போ உண்டோம் அப்படின்னு அந்த ரீட் பண்ணாலே தெரியும், நிறைய பேர் சேர்ந்திருக்கு அப்படின்னா உண்டோம் சொல்லி நான் சொல்ற மாதிரி இருக்கு. ஸோ அப்போ வந்து தன்மை, ஓம் அப்படிங்கிறது பன்மை. ஸோ பன்மை வினைமுற்று விகுதி, தன்மை பன்மை வினைமுற்று விகுதி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து செய்தாய் ஆய் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ இது வந்து முன்னிலை முன்னாடி இருக்கு, நீ செய்தாய் அப்படின்னு சொல்லியிருக்கோம். முன்னிலை இருக்கிறத பார்த்து ஒருமையா இருக்கான். ஸோ அவனை பத்தி சொல்றது. பாரீர் அப்படின்னு சொல்லி முன்னிலை இருக்கவங்கள பன்மையை பத்தி சொல்றது. பாரீர் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்து சொல்றது. அழகிய பேசும், இது வந்து பெயர்ச்சி ஆ வந்துச்சு ம் வந்துச்சுன்னா பெயரச்சு விதிகள். ஈ ஊ இந்த மாதிரி இப்போ வந்து இருக்கா, தூ ஊ இட்டு குடல் ஊ தூ இட்டு குடல் ஈ ஈ டி ஈ வருதா? ஸோ ஊ ஈ வந்துச்சுன்னா இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா உனக்கு ஈன்னு பல்ல கட்டாத, இதுல வினை வினை தான் உனக்கு அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஆ உம் வந்துச்சுன்னா ஆ வந்தாலே பெயரெச்ச விகுதின்னு உங்களுக்கு தெரியும். வளக கே ஏ ஏர் வந்துச்சுன்னா வியங்கோள் வினைமுற்று. தல் அப்படின்னா தொழில் பெயர். தல் லம் கை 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 வை புகு திசுவி அப்படி வந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு என்னது அப்படின்னா தொழில் பெயர்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இடைநிலைகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த என்னென்ன இந்த இடைநிலை, அதாவது எதிர்காலமா நிகழ்காலமா கடந்த காலமா இந்த பத்தி இது மென்ஷன் பண்ணும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா அதாவது இத்து இட்டு இரு இன்னு இப்படி வந்தா இப்போ நீங்க இதை வாசிச்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இருந்தாலும் உங்களுக்கு இதை படிக்கணும்னாலும் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இத்து இட்டு இத்து இட்டு இரு இன்னு கிறுக்கின்று ஆணின்று வந்தாலே உங்களுக்கு வந்து இடைநிலைகள். நெக்ஸ்ட் வந்து இப்பு இவ்வு இக்கு இல்லல் ஆ. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இஞ்சி இந்து இவ்வு இச்சு இத்து, இன்ச் இந்து இவ்வு இச்சு இத்து. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இது எப்படி அவங்க வென்றார் அப்படின்னு சொல்லி வருது. வென்றார் அப்படின்னு ஆல்ரெடி ஜெயிச்சிட்டாரு. ஸோ அப்போ இறந்த காலம். உயர்கிறான் அப்படின்னா என்னது? உயர்கிறான், இப்பதான் உயர்ந்துகிட்டு இருக்கான். ஸோ இப்போ நிகழ்காலம். புகுவான் செய்கேன், புகுவான் அப்படின்னா என்னது? இனிமே நடக்க போகுது. ஸோ புகுவான். பறக்காதீர், சாரி பறிக்காதீர் அப்படின்னா ஆப்போசிட்டா சொல்றது. ஸோ அப்போ வந்து என்னது? எதிர்மறை இடைநிலை. மகிழ்ச்சி அறிஞன், இது வந்து பெயர் இடைநிலைகள். ஓகேங்களா? பெயர் நல்லா கேட்டுக்கோங்க, இது வித்தியாசமா இருக்கு. ஸோ அது கொஞ்சம் கேட்பாங்க. ஸோ மகிழ்ச்சி அறிஞன். ஓகேங்களா? இது வந்து என்னது? பெயர் இடைநிலைகள். ஓகேங்களா? இப்போ இதுல என்னெல்லாம் இருக்கு? இத்து இட்டு இரு இன்னு, கிரு இன்று ஆணின்று, இப்பு இவ்வு இக்கு, இல்லல் ஆ, இச்சு இந்து இச்சு இஞ்சி இத்து இந்து இவ்வு, இத்து இட்டு இரு இன்னு. ஓகேங்களா? இப்பு இவ்வு இக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து சந்தி. சந்தி சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா இத்து சந்தி, ஈ உடம்படுமை சந்தி. இங்க பாருங்க, இப்போ இதை பிரிக்கும் போது உருத்தும் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஓகேங்களா? இத்துங்கிறது இருக்கா, அதான் எனது சந்தி. இந்து அப்படிங்கிறது ஈ இருக்கா, உருந்தி பொருந்திய, ஈங்கிறது உடன்படும் மெய் சந்தி. ஓகேங்களா? ஈங்கிறது உடன்படும் மெய் சந்தி. அப்ப இங்க இதுல பாருங்க, இத்து இப்பு இக்கு வந்துச்சுன்னா சந்தி, ஈ இவ்வு வந்துச்சுன்னா உடம்படு மெய் சந்தி. ஈ இவ்வுங்கிறது வந்து என்னது? உடம்படு மெய் சந்தி. நெக்ஸ்ட் வந்து நடந்தனன். ஓகேங்களா? நடந்தனன் அன் அப்படிங்கிறது வந்துருக்கு. ஸோ அன்னுங்கிறது வந்து என்னது அப்படின்னா சாரியை. ஓகேங்களா? அன், ஆன், இன், அல், அற்று, இற்று, அத்து, அம், தம், நம், நும், ஏ, ஐ, அ, உ, உ, இன், இது எல்லாமே என்னது? அன், சாரியை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து எழுத்து பேர் அப்படிங்கிறது பார்க்கலாம். பகுபத உறுப்புகள்ல அடங்காமல் பகுதி, விகுதி இது நடுவுல காலத்தையும் உணர்த்தாம வரும் ஒரு மெய்யெழுத்து எழுத்து பேரு அப்படின்னு சொல்றோம். அது வந்து பகுபத உறுப்புகள்ல அடங்காதாம். பகுதி, விகுதி, அப்புறம் நடுவுல காலத்தை உணர்த்தாதாம். அப்ப இடைநிலையும் இருக்காதாம். நெக்ஸ்ட் வந்து மெய்ய அப்படி வரக்கூடிய ஒரு மெய்யெழுத்தா என்னது அப்படின்னா எழுத்து பேரு. ஓகேங்களா? அப்ப எழுத்து பேருனா என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இத்து மட்டும் தான் என்னது அப்படின்னா எழுத்து பேரா உங்களுக்கு வரும். ஓகேங்களா? அது எந்த இடத்துல வரும்னா சாரியை அப்படிங்கிற இடத்துல இத்து வந்துச்சுன்னா அது எழுத்து பேரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. வந்தனன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வா அப்படிங்க வே அப்படிங்கிறது இவ்வானது, வேங்கிறது அதாவது வா அப்படிங்கிறது வே ஆனது வந்து விகாரம் அப்படின்னு சொல்றாங்க. இத்துங்கிறது சந்தி, இந்தானது விகாரம், இத்துங்கிறது என்னது வந்தனன் அப்படின்னு சொல்லுவாங்க. இறந்த வந்துட்டாங்க ஆல்ரெடி. ஸோ இப்போ இறந்த கால இடைநிலை. அண்ணன்னா இங்க பார்த்தோம்ல, அண் அப்படிங்கிறது வந்து சாரி. ஓகேங்களா? அப்புறம் இது இப்படி இப்படி வச்சுக்கலாம். அண்ணனுக்கு வந்து நம்ம சாரி கேட்கிறோம். அண்ணன் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? சாரி கேட்கிறோம். அண்ணன் சாரி. நெக்ஸ்ட் வந்து அண் அப்படிங்கிறது ஆண்பால் வினைமுற்று விகுதி. அண்ணுங்கிறது என்னது? ஆண்பால் வினைமுற்று விகுதி. ஓகேங்களா? செய்யாதே அப்படின்னு பார்த்தாலே தெரிஞ்சு இதுல வந்து முன்னாடி இருக்கிறவங்க ஒருத்தவங்களை பார்த்து சொல்றோம். அது மட்டும் இல்லாம எதிர்மறை அப்படிங்கிறதுல வரும். ஓகேங்களா? இதுக்கு காரணம் என்னதுன்னா இங்க இருக்கக்கூடிய ஆ அந்த அதுதான் என்னது நமக்கு வந்து எதிர்மறை நிலை வந்து உங்களுக்கு வந்து உருவாக்கும். இது வந்து பகுதி, இ வந்து ஈங்கிறது வந்து சந்தி. இங்க பார்த்தோம்ல இ இவ் அதுல சந்தின்னு பார்த்தோம்ல, ஸோ சந்தி. நெக்ஸ்ட் வந்து இத்துங்கிறது எழுத்து பேர். இங்க பார்த்தோம்ல இது வந்து நமக்கு வந்து இடைநிலையும் காட்டாது, இடைநிலையும் உணர்த்தாது, ஒரு மெய்யெழுத்து. அதுதான் என்னது அப்படின்னா பகுதிக்கும் விகுதிக்கும் நடுவில் காலத்தையும் உணர்த்தாது. ஸோ காலத்தை உணர்த்துதா இல்ல, ஸோ இது எழுத்து பேரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஏ அப்படின்னு சொல்லி முன்னாடி இருக்கிற ஒரு பார்த்து நம்ம வந்து ஏ செய்யாத அப்படின்னு சொல்லி முன்னாடி இருக்கிற ஒருத்தவங்களை பார்த்து நம்ம ஏவல் விடுறோம். ஸோ இது வந்து முன்னிலை உரிமை ஏவல் வினைமுற்று. ஓகேங்களா? இது வந்து காய அந்த காலை உணவை நன்றாக சமைத்து அந்த இதை வச்சு வச்சு எழுதணும். ஓகேங்களா? 12 அப்படிங்கிறத எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஓகே, இது வந்து இதோட இலக்கணம் வந்து முடிஞ்சிச்சு. தொடர் இலக்கணம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு முடிஞ்சிச்சு. ஸோ இது மட்டும் ஒரு தடவை நல்லா பார்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நீங்க பார்த்தோன்னே கண்டுபிடிச்சு, இதை நீங்க படிக்கணும்னு அவசியம் கிடையாது. இதை பார்த்தாலே நீங்க கண்டுபிடிச்சலாம். ஓகேங்களா? பெயர் வச்சோன்னா லாஸ்ட்ல பெயர் வந்து வந்திருக்கும். வினைனா ஊ யூ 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 இ வந்துச்சுன்னா கடைசியில அது வந்து வினையச்சம். கே ஏ ஏ அதெல்லாம் வந்துச்சுன்னா இயங்கோல் வினைமுற்று. தள்ளல் நம் கை க அதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா தொழில் பெயர். இது நீங்க ரீட் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். படிச்சான், இப்போ ஆல்ரெடி படிச்சு முடிச்சிட்டான். இப்போ ஒரு ஆண் மக்களை சொல்லுது. ஸோ ஆண்பால் வினைமுற்று அப்படின்னு சொல்லி இது ஈஸியாக வச்சுக்கலாம். ஸோ இது வந்து இடைநிலைகள் அப்படிங்கிறது வந்து இப்பு இவ்வு இல் அல் ஆ, இது நீங்கள் ரீட் பண்ணாலே உங்களுக்கு வந்து இது புரிஞ்சிடும். ஓகேங்களா? ஆங்கிறது ஆண் வந்தாலும் இங்கே பார்த்தோம்னா ஆனா என்னது எதிர்மறை இடைநிலை. ஸோ ஆ படிக்காதே அப்படின்னு சொல்லி ஒரு ஆங்கிற ஒரு வார்த்தை வந்ததுனால இது வந்து எதிர்மறை ஆயிடுச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து இத்து இட்டு இரு இன்னு வந்தா கிரு கின்று ஆணின்று வந்துச்சுன்னா அப்புறம் இப்பு இவ்வு இக்கு இச்சு, இஞ்சு, இத்து, இந்து, இப்பு, இவ்வு, இது எல்லாமே இட்டு, இரு. ஓகேங்களா? அப்புறம் லாஸ்ட்ல இந்த இன்னு, இதெல்லாம் வந்துச்சுன்னா இடைநிலைகள். ஓகேங்களா? அது என்னென்ன இடைநிலைன்னு சொல்லி இந்த ரீட் பண்ணாலே உங்களுக்கு இது உயர்கிறான், உயர்வான் அப்படிங்கிறத பார்த்தாலே, ரீட் பண்ணாலே உங்களுக்கு என்ன இடைநிலை அப்படிங்கிறது, நிகழ்காலமா, இறந்த காலமா, எதிர்காலமா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இத்துங்கிறது என்னது? சந்தி. ஈங்கிறது உடம்படுமை சந்தி. ஓகேங்களா? இத்து, இப்பு, இக்கு, இ, இவ்வு. ஓகேங்களா? இத்து, இப்பு, இக்கு, இ, இவ்வு. சாரியை அப்படிங்கிறது மேக்ஸிமம் அன்னு, அன், ஆன், இன், அல், அற்று, இற்று, அத்து, அம், தம், நும், நும், ஏ, அ, உ, ஐ, உ, இன், இதெல்லாமே என்னது? சாரியை. மேக்ஸிமம் அன் அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து சாரியே வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து தொடர் இலக்கணம் வந்து ஃபினிஷ்டு. கவிஞர் வாலி. விறகு நான் வண்டமிழே உன்னருள் வாய்த்த பிறகு நான் வீணையாய் போனேன் சிறகு நான் சின்னதாய் கொண்டதொரு சிற்றீசல் செந்தமிழே நின்னால் விமானமானேன் நான். தருவாய் நிழல்தான் தருவாய் நிதம் என் வருவாய் என நீ வருவாய் ஒருவாய் உணவாய் உலகமிழே ஓர்ந்தே நீ பாட்டு கனவாய் வழிவரும் காற்றே. கவிஞர் வாலி. ஓகேங்களா? இது கவிஞர் வாலி வந்து எழுதியிருக்காரு. ஓகேங்களா? இப்போ வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஓகேங்களா, வாலி அப்படிங்கிறது வந்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, வாலி இருக்குல்ல, இது நீங்க எந்த வாலி எடுத்துக்கலாம்? வாளி நம்ம தண்ணி கோருவோம்ல, அந்த வாளி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு வாளி. ஓகேங்களா? இந்த வாளி எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்? விறகு வாளி எடுத்துட்டு போறோம். வாளி தண்ணி எடுத்துட்டு போறோம். இங்க என்ன இருக்கு? விறகு இருக்கு. ஓகேங்களா? விறகு விறகு இருக்குல்ல, வச்சாச்சு. உன்னருள் வாய்த்த பிறகு நான் வீணையாய் போனேன். ஓகேங்களா? வீணையாய் போனேன். இப்போ அந்த விறகு இருக்குல்ல, அந்த விறகு வந்து பார்க்க எப்படி இருக்கான்? வீணை மாதிரி இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வாளி, இது விறகு, அது வீணை. ஓகேங்களா? இதுல இப்படி இப்படி இருக்கும்ல, வீணை, வீணையாய் போனேன். நெக்ஸ்ட் வந்து சிறகு நான் சின்னதாய் கொண்டது சிற்றீசல். உடனே என்ன பண்ணுது அப்படின்னா, இங்க ஒரு ஈசல் வந்து பறந்து வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. உடனே பறந்து பறந்து வந்து அது எப்படி இருக்கான்? விமானம் மாதிரி இருக்கான், ஏரோப்ளேன் மாதிரி இருக்கான். அப்புறம் ஏரோப்ளேன் மாதிரி வராது. ஸோ ஓகே, இது ஒரு மாதிரி. ஓகே, அப்போ இந்த படத்தை பார்த்தா எவ்வளோ தெரிஞ்சா? இப்போ வாளி எடுத்துட்டு போறோம். எடுத்துட்டு போனே விறக வைக்கிறோம். விறகு வச்சோடனே அது எப்படி இருக்கான்? வீணை மாதிரி இருக்குதான். நெக்ஸ்ட் வந்து அங்கிருந்து ஒரு ஈ இப்படி பறந்து வருது. பறந்து வந்தோடனே அது எப்படி இருக்கான்? விமானம் மாதிரி இருக்குது. ஸோ அப்போ இதை பார்த்தாலே உங்களுக்கு என்ன வரும்னா வாளி. ஓகேங்களா? வாளிக்கு ஷார்ட்கட் முடிஞ்சுட்டா. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னன்னா, தருவாய் நிழல்தான் தருவாய், நிதம் என் வருவாய் நீ வருவாய் ஒருவாய் உணவாய், உளதலில் உளதமிழே ஓர்ந்தே நீ பாட்டு கனவாய் வழிவரும் காற்று. இவர் என்ன பண்றாரு? வாளி, ஒரு வாளி, அதே மாதிரி ஒரு வாளி எடுத்துட்டு தண்ணி எடுத்துட்டு போறாரு. வந்துட்டு எங்க போறாரு அப்படின்னா, உங்க ஒரு மரத்துக்கிட்ட போறாருன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இவர் வந்து ஒரு வாளி இருக்குது. ஸோ அந்த மரத்துக்கிட்ட வந்து போறாரு. அது வந்து எங்க வாளி எடுத்துட்டு போறாரு, இந்த போறாரா? ஸோ வந்து என்ன பண்ணுது அப்படின்னா நிழல் தருது. ஓகேங்களா? ஸோ வந்து நிழல் தருது. உடனே என்ன பண்ணா, நீ வருவாய், அவனே இந்த மரம் சொல்றான், நீ வந்து வருவாய் வருவாய் அப்படின்னு சொல்லி நினைச்சேன் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். அப்போ வருவாய் வருவாய் அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா, ஸோ வந்து இது எப்படி, இது வாளி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? உணவாய் உலகமில்லை. அப்போ அந்த மரம் வந்து நமக்கு உணவு கொடுக்க தானே செய்யும். இங்க ஒரு மாம்பழம் ஏதோ தொங்கிட்டு இருந்தா உணவு கொடுத்துதான். ஸோ அப்போ வந்து உணவாய் உலகமில்லை, இது வந்து ஒரு தமிழ் மரம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓந்தே நீ பாட்டு கனவாய் வழி வரும் காற்று. அது உங்களுக்கு என்ன கொடுக்கும்? காற்று வந்து கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ வாளி வந்து ஞாபகம் வந்துட்டா, ஃபர்ஸ்ட் வாளி, அதுக்கப்புறம் விறகு, அது வீணை மாதிரி இருக்குது. ஸோ ஒரு பூச்சி ஈற்றி வந்து சிற்றீசல் வந்து பறந்து வருது, அது விமானம் மாதிரி இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரி ஒரு வாளி இருக்குது. அந்த வாளி வந்து இங்கே தமிழ் அப்படிங்கிற ஒரு மரம் இருக்குது. ஸோ அந்த உலகமிலே தமிழ், அது வந்து உங்களுக்கு காற்று வந்து தரும். ஸோ அப்போ காற்று வந்துருச்சா, உலகமிலேங்கிறது மரம் வந்துருச்சா. நெக்ஸ்ட் வந்து உணவு நமக்கு அது கொடுக்கும் அப்படின்னு சொல்லி, அப்படி வருவாய்னு நான் வருவாய் வருவாய்ன்னு சொல்லி வந்து கூப்பிடுதான், நீ வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுதான். ஸோ வருவாய் வருவாய் அப்படின்னு சொல்லி அவங்க வச்சுக்கோங்க. அந்த வாளி எடுத்துட்டு போறாரு அப்படின்னு சொல்லி அவங்க வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் என்னது வாளியுடைய ஷார்ட்கட். ஓகே, நெக்ஸ்ட் வந்து விரிகின்ற நெடுவானில் கடற்பரப்பில் விண்ணோங்கு பெருமலையில் பள்ளத்தாக்கில் பொழிகின்ற புனலருவி பொழில் காற்றில் புல்வெளியில் நல்வயலில் விளங்கி புல்லில் தெரிகின்ற பொருள்கள் எல்லாம் திகழ்ந்து நெஞ்சில் தெவிட்டாத நுண்பாட்டை தூய்மை ஊற்றே அழகு என்னும் பேரொழுங்கே மெய்யே மக்கள் அகத்திலும் நீ குடியிருக்க வேண்டுவனே தங்கப்பா. ஓகேங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா தங்கம். ஓகேங்களா? இப்போ வந்து என்னது ஒரு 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 கோல்டு காயின் வச்சுக்கோங்க, ஒரு தங்கம் கோல்டு. ஓகேங்களா? இது வந்து ஒரு கோல்டு. இதுல வந்து ஓகேங்களா? இது வந்து என்ன தங்கப்பா அப்படிங்கிறது வந்து கோல்டு. ஓகேங்களா? அது வந்து இது எப்படி இந்த பாட்டுக்கும் இதுக்கும் எப்படி மர்ஜ் பண்ணலாம் அப்படின்னா நெடுவானில் இப்போ வந்து கோல்டு, நம்ம கோல்டு வாங்கிட்டோம் அப்படின்னா இங்க வந்து என்ன பண்ணுவோம், ஒரு வானம். ஓகேங்களா? வானம் இருக்கு. அப்புறம் வந்து என்னதுன்னா கடல், கடற்பரப்பு. ஓகேங்களா? இது இருக்குது. இது என்னது பெருமலை, மலை இருக்குது. அதுக்கப்புறம் பள்ளத்தாக்கு. ஓகேங்களா? பள்ளத்தாக்கு இருக்குது. அதுக்கப்புறம் என்னது புல்வெளி, புல்வெளி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து வயல், வயல் இருக்குது. பார்த்தீங்கன்னா பொருட்கள் எல்லாம் விலங்கில் அப்புறம் புள்ளி தெரிகிற பொருட்கள் எல்லாம் திகழ்ந்து நெஞ்சில் தெவிட்டாத உன் பாட்டை தூய்மையுற்றே அழகு என்னும் பேரொழுங்க. இப்போ வந்து அப்பான்னு வந்திருக்கா, தங்கப்பா. இப்போ கோல்டு காயின் வந்து யார் வாங்கிட்டு வரா அப்படின்னா ஒரு அப்பா வந்து வாங்கிட்டு வராரு. ஓகே, அப்பாவுக்கு மீச போட்டாச்சு. ஓகே, இப்போ வந்து என்னது அப்படின்னா இப்போ இந்த படத்தை பார்த்தாலே தெரிஞ்சா இதுல வந்து அந்த நம்மளுடைய சுத்தி இருக்கிற அந்த இயற்கை நிகழ்வுகள் எல்லாமே இதுல இருக்குது. கோல்டு காயின் ஒருத்தர் அவர் அப்பா வாங்கிட்டு வராரு. கோல்டுங்கிறது தங்கம், அப்பா அப்பா. ஸோ தங்கப்பா, இலை தங்கப்பா அப்படின்னு வச்சுக்கோங்க. இலை இலை தங்கப்பா அப்படின்னு சொல்லி, இலை தகப்பா அப்படின்னு தங்கப்பா அப்படின்னு வச்சுக்கோங்க. இது என்னது நெடுவானம், இது என்னது பெருமலை. இதற்கா நெடுவானம், பெருமலை, பள்ளத்தாக்கு. இந்த பள்ளத்தாக்கு, இந்த பள்ளத்தாக்கு வரைஞ்சிருக்கானா. நெக்ஸ்ட் வந்து கடற்பரப்பு. அப்போ நெடுவானம், மலை, அப்புறம் கடற்பரப்பு, பள்ளத்தாக்கு, இது வந்து புல்வெளி, புல்வெளி. அதுக்கப்புறம் இது வந்து என்னது வயல். இதெல்லாத்தையும் நீ உழைச்சி எனக்கு வந்து கோல்டு காயின் வாங்கிட்டு வந்திருக்கியப்பா, கோல்டு வாங்கிட்டு வந்திருக்கியப்பா அப்படின்னு, கோல்டுன்னு எனக்கு தங்கம் வாங்கிட்டு வந்திருக்கியாப்பா அப்பா. ஸோ அப்போ தங்கப்பா. ஓகேங்களா? அதனால தெவிட்டாத உன்னோட, தெவிட்டாம இருக்குது உன்னுடைய அன்பு அப்படின்னு அவங்க வச்சுக்கோங்க. அது ரொம்ப தூய்மையான அன்பு அப்படின்னு அவங்க வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அது ரொம்ப அழகானது அப்படின்னு அவங்க வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீ எப்பவுமே என்னோட மனசுல வந்து குடியிருக்கணும் அப்பா அப்படின்னு சொல்லி அவங்க வச்சுக்கோங்க. நீ குடியிருக்க வேண்டும் வேணா, இப்போ நீ குடியிருக்கணும் வேணும் அப்பா. அப்போ இந்த ஸ்டோரி அவங்க வச்சுக்கோங்க. இப்போ பார்க்காம அவங்க வச்சுக்கலாமா? ஒருத்தர் வந்து என்ன பண்றாரு, ஒரு அப்பா வந்து என்ன பண்ணிருக்காரு, தங்கம் வாங்கிட்டு வர்றாரு தான் பொண்ணுக்காக. ஓகேங்களா? ஸோ அது வந்து நெடுவானம், மலை வரணும், கடல் வந்திருக்கணும், அப்புறம் வந்து பள்ளத்தாக்கு வந்திருக்கணும், புல்வெளி வந்திருக்கணும், அப்புறம் எனது வயல் வந்திருக்கணும். ஸோ இதெல்லாமே வந்தாச்சு. இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கா, நீ தூய்மையா இருக்குது உன்னோட அன்பு. ஸோ வந்து என்னுடைய இதுல வந்து மனசு வந்து குடியிருக்கணும், எப்பவுமே குடியிருக்க வேணும் அப்படின்னு சொல்லி அப்படிங்கிறது இந்த பாட்டை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்ப தங்கப்பா, கோல்டு காயின். இது வந்து என்னன்னா வாளி, ரெண்டு வாளி, தமிழ் மரம், இந்த வீணை, அதுக்கப்புறம் ஏரோப்ளேன், சிற்றீசல். ஓகேங்களா? இப்போ இந்த ஸ்டோரி ஞாபகம் வந்துட்டா. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா உருபன். உருபன் அப்படின்னா என்னது? மார்ஃபிம். அது மார்ஃபிம் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஃபேஸை வந்து வேற ஒரு ஃபேஸாக கூட மாற்றி இது பண்ணலாம், அந்த மாதிரி வேற ஒருத்தவங்க இருக்க மாதிரி பண்ணலாம் அப்படி மாதிரி இருக்குல்ல. ஸோ இப்போ உருபன் அப்படின்னா என்னது? மார்ஃபின். ஒளியன் அப்படின்னா இப்போ பார்த்தா ஃபோன் ஒழிச்சிட்டே இருக்கும், சத்தம் போட்டே இருக்கும். அப்போ ஃபோனியம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒப்பு இலக்கணம் அப்படின்னா ஒப்புனா இது கம்பேர் பண்ணுறது. ஸோ இப்போ கம்பேரிட்டிவ் கிராமர், இலக்கணம் கிராமர். ஸோ அதை பார்த்து கண்டுபிடிச்சலாம். பேரகராதி அப்படின்னா லெக்சிகன். ஓகேங்களா? இது வந்து திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். இது வந்து உங்களுக்கு தெரியும், கால்டுவெல். ஓகேங்களா? இது எப்படின்னா திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் ராபர்ட் கால்டுவெல். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இது எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா டே இருக்கா, இங்கே வந்து இட்டு. ஸோ ராபர்ட் திராவிட ட. ஓகேங்களா? மொழிபெயர்ப்பும் ஒளிபெயர்ப்பும் மணவை முஸ்தபா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஒரு சாங் வரும்ல, முஸ்தபா முஸ்தபா அப்படின்னு ஒரு சாங் வரும்ல. ஸோ அது வந்து இங்கிலீஷும் வரும், தமிழும் வரும் அந்த பாட்டில். ஸோ அப்போ மொழிபெயர்ப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த அதோட பாட்டு வந்து நல்லா இருக்கும், ஒலி கேட்க நல்லா இருக்கும். ஸோ அப்போ மொழிபெயர்ப்பு. அப்போ மொழிபெயர்ப்பு ஒலிபெயர்ப்பு எழுது முஸ்தபா. அந்த முஸ்தபா பார்த்து பாட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் தமிழ் கையேடு மாணவர்களுக்கான தமிழ் சொக்கன். நமக்குன்னு ஒரு கைடு. ஓகேங்களா? மாணவர்களுக்கான தமிழ் புக்கு கொடுத்தது யாருன்னா, நீ அப்பா நீ சொக்கம்பா, நல்ல தமிழ் எங்களுக்காக கைடுலாம் எல்லாம் கொடுத்துருக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் நடை கையேடு மாணவர்களுக்கான தமிழ் புக்கு கொடுத்தவர் யாரு? அந்த சொக்கன் தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கொடுத்து நம்மளை படிக்க வச்சு TNPSC எழுத வச்சிருக்காங்க. ஸோ அப்போ சொக்கன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த இலக்கணம் பார்ட்டு ஃபினிஷ்.